கோயமுத்தூர் மோட்டார் உதிரி பாகங்கள் காட்டன், திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கோவில்பட்டி கடலைமிட்டாய், பண்ருட்டி பலாப்பழம், மார்த்தாண்டம் தேன், பவானி ஜமுக்காளம், உசிலம்பட்டி ரொட்டி, நாச்சியார்கோவில் விளக்கு வெண்கலப் பொருட்கள், பொள்ளாச்சி தேங்காய், ஐதராபாத் முத்து வளையல் கழுத்து மணிகள், வேதாரண்யம் உப்பு, சேலம் எவர் சில்வர் மாம்பழம் அலுமினியம் சேமியா, சாத்தூர் காரச்சேவு மிளகாய், மதுரை மல்லிகை மரிக்கொழுந்து, திருப்பதி லட்டு, மாயவரம் கருவாடு, திருப்பூர் பனியன் ஜட்டி, உறையூர் சுருட்டு, கும்பகோணம் வெற்றிலை ஜீவல், தர்மபுரி புளி தர்பூசணி, ராஜபாளையம் நாய், தூத்துக்குடி உப்பு, ஈரோடு மஞ்சள் துணி, தஞ்சாவூர் கதம்பம் தட்டு தலையாட்டி பொம்மை, பெல்லாரி வெங்காயம், நீலகிரி தைலம், மங்களூர் பஜ்ஜி, கொல்கத்தா ரசகுல்லா, ஊட்டி உருளைக்கிழங்கு தேயிலை வர்க்கி, கல்லிடைக்குறிச்சி அப்பளம், காரைக்குடி ஓலைக்கூடை, செட்டிநாடு பலகாரம், திருப்புவனம் பட்டு, குடியாத்தம் நுங்கு, கொள்ளிடம் பிரம்பு பொருட்கள், ஆலங்குடி நிலக்கடலை, கரூர் கொசுவலை, திருப்பாச்சி அரிவாள், காஞ்சிபுரம் பட்டு இட்லி, மைசூர் சில்க் பத்தி சந்தனம், நாகப்பட்டினம் கோலா மீன், திண்டுக்கல் பூட்டு மலைப்பழம், பத்தமடை பாய், பழனி பஞ்சாமிர்தம் விபூதி, மணப்பாறை முறுக்கு மாடு, உடன்குடி கருப்பட்டி, கவுந்தாம்பட்டி வெல்லம், ஊத்துக்குளி வெண்ணெய், கொடைக்கானல் பேரிக்காய், குற்றாலம் நெல்லிக்காய், செங்கோட்டை பிரானூர் புரோட்டா கோழி குருமா, சங்கரன்கோவில் பிரியாணி, அரியலூர் கொத்தமல்லி, சிவகாசி வெடி தீப்பெட்டி வாழ்த்து அட்டை, கன்னியாகுமரி முத்து பாசி சங்கு பொருட்கள், பாண்டிச்சேரி ஒயின் மதுபானங்கள், திருச்செந்தூர் கருப்பட்டி, குளித்தலை வாழைப்பழம், காஷ்மீர் குங்குமப்பூ, ஆம்பூர் பிரியாணி, ஒட்டன்சத்திரம் முருங்கைக்காய் தக்காளி, ஓசூர் ரோஜா, நாமக்கல் முட்டை, பல்லடம் கோழி, உடுப்பி பொங்கல், குன்னூர் கேரட், பாலக்காடு பலாப்பழம், ஆற்காடு மக்கன் பீடா, வாணியம்பாடி தேநீர்.